இந்த பதிவில் கன்னி ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்களை பின்வரும் தலைப்புகளில் விரிவாக காணலாம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to ஆன்மீக அருள் யூடியூப் சேனல்.
முக்கிய கிரகநிலைகள் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் வாழ்க்கையில் ஒழுங்கு, பொறுப்பு மற்றும் நடைமுறை சிந்தனையை வலியுறுத்தும். ராசி அதிபதி புதன் ஆண்டு முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்படுவதால் அறிவு, திட்டமிடல், பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். குரு ஆண்டின் முதல் பாதையில் மிதுன ராசியில் இருப்பதால் தொழில், சமூக மரியாதை, பதவி தொடர்பான விஷயங்களில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆண்டு நடுப்பகுதியில் குரு கடகத்திற்கு மாறுவதால் நண்பர்கள், குழு முயற்சிகள், ஆதரவாளர்கள் மூலம் பலன் கிடைக்கும். சனி மீன ராசியில் இருப்பதால் உறவுகள், ஒப்பந்தங்கள், திருமண விஷயங்களில் பொறுப்பும் சோதனையும் ஏற்படும். ராகு கேது தாக்கம் காரணமாக மனதில் சில நேரங்களில் குழப்பம் தோன்றலாம். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு என்பது கன்னி ராசிக்காரர்களுக்கு நடைமுறை அறிவால் வாழ்க்கையை சீரமைக்கும் ஆண்டு. மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் மனநிலையில் அதிக சிந்தனையும் தங்களை தாங்களே விமர்சனம் செய்யும் போக்கும் காணப்படும். சிறிய விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வது மன அழுத்தத்தை உருவாக்கலாம். நான் இன்னும் சிறப்பாக செய்யலாம் என்ற எண்ணம் தொடர்ந்து மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் மனதை ஒழுங்குபடுத்த கற்றுக்கொள்வீர்கள். தேவையற்ற கவலைகளை விட்டு முக்கியமான விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தும் பழக்கம் உருவாகும். தனிப்பட்ட வளர்ச்சிக்கான பயிற்சிகள், புத்தக வாசிப்பு, தியானம் போன்றவை உங்களுக்கு பெரும் மாற்றத்தை தரும். பிறர் மீது அதிக எதிர்பார்ப்பு வைப்பதை குறைப்பீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு மன அமைதி ஈக்குவல் டு எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்பதை உணர்த்த வைக்கும். தொழில் மற்றும் வேலை. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கையில் பொறுப்புகள் அதிகரிக்கும் ஆண்டு. ஆண்டு தொடக்கத்தில் வேலை சுமை அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் ஏற்படலாம். உங்கள் உழைப்பை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள், ஆனால் பாராட்டு தாமதமாக கிடைக்கலாம். இதனால் சில நேரங்களில் விரக்தி ஏற்படும். ஆண்டு நடுப்பகுதிக்குப் பிறகு தொழிலில் நல்ல முன்னேற்றம் தெரியும். பதவி உயர்வு, முக்கியமான திட்டங்களை கையாளும் வாய்ப்பு கிடைக்கும். கணக்கியல், மருத்துவம், ஐடி, கல்வி, ஆராய்ச்சி மற்றும் நிர்வாகம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறந்த வளர்ச்சி. தொழில் செய்பவர்களுக்கு திட்டமிட்ட செயல்பாடு மூலம் ஸ்திரமான லாபம் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழிலில் ஒழுங்கு பிளஸ் பொறுமை ஈக்குவல் டு நிலைத்த வெற்றி.
பணம் மற்றும் நிதிநிலை. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் நிதிநிலை மிதமானதாக இருக்கும். வருமானம் சீராக இருந்தாலும் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். குடும்பத் தேவைகள், மருத்துவ செலவுகள், வீடு அல்லது கல்வி தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். பணத்தை சேமிக்க நினைத்தாலும் இடையிடையே எதிர்பாராத செலவுகள் தடையாக இருக்கலாம். ஆண்டு நடுப்பகுதியில் நிதிநிலை மெதுவாக மேம்படும். கூடுதல் வருமான வாய்ப்புகள் அல்லது பழைய முதலீடுகளிலிருந்து லாபம் கிடைக்கலாம். ஆனால் அதிக ரிஸ்குள்ள முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பங்குச்சந்தை, கடன் கொடுப்பது போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. இரண்டாயிரத்தி இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது பாதுகாப்பு, பெருமையல்ல என்பதை உணர்த்தும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதிக சிந்தனை, மன அழுத்தம் நேரடியாக உடலை பாதிக்கும். வயிறு, குடல், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், தூக்கமின்மை சிலருக்கு வரலாம். வேலை பளு காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கும். உணவு பழக்கத்தில் ஒழுங்கு அவசியம். நேரத்திற்கு உணவு, எளிதில் ஜீரணிக்கும் உணவுகள், காய்கறிகள் அதிகம் சேர்த்துக்கொள்வது நல்லது. யோகா, பிராணாயாமம், நடைப்பயிற்சி போன்றவை உடல் மன சமநிலையை உருவாக்கும். சிறிய உடல் பிரச்சனைகளையும் அலட்சியம் செய்யாமல் கவனிக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் கன்னி ராசிக்காரர்கள் உணர வேண்டியது, உடல் நலம் இல்லாமல் எந்த திட்டமும் செயல்படாது. திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் பொறுமை மிக அவசியம். திருமணமானவர்களுக்கு ஆண்டு தொடக்கத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள், ஒருவரை ஒருவர் குறை கூறும் நிலை ஏற்படலாம். சிறிய விஷயங்களை பெரிதாக்கினால் உறவில் தூரம் உருவாகும். ஆண்டு நடுப்பகுதிக்குப் பிறகு புரிதல் மேம்படும். துணையின் உணர்ச்சிகளை மதித்து பேசினால் உறவு வலுப்படும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதை இருவரும் பகிர்ந்து கொண்டால் மன அழுத்தம் குறையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு முழுவதும் தீவிர முயற்சி தேவை. நிச்சயமார்த்தம் அல்லது உறுதி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமணத்தில் நடைமுறை அன்பும் நம்பிக்கையும் முக்கியம். பரிகாரம் மற்றும் வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் வழிபாடு மிகச்சிறந்த பரிகாரம். புதன்கிழமை விஷ்ணு அல்லது பெருமாள் வழிபாடு செய்வது அறிவு தெளிவையும் மன அமைதியையும் தரும். ஓம் புதாய நம மந்திரத்தை தினமும் பதினொன்று அல்லது இருபத்து ஒன்று முறை ஜபிக்கலாம். பச்சை நிற ஆடை, பச்சை பயிறு, கீரைகள் தானம் செய்வது நல்ல பலனை தரும். மாணவர்களுக்கு உதவி செய்வதும் கல்வி தொடர்பான தானங்கள் செய்வதும் கர்ம நிராவரணம் அளிக்கும். அதிக கவலை மற்றும் பயத்தை குறைக்க தியானம் அவசியம்.
பரிகாரம் என்பது பிரச்சனையை உடனே மாற்ற அல்ல, உள்ளார்ந்த வலிமையை வளர்க்கும் வழி என்பதை இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் உணர்வீர்கள். ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வாரியான ராசி பலன்கள். ஜனவரி வேலை சுமை அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் ஏற்படலாம், உடல் நலத்தில் கவனம் தேவை. பிப்ரவரி நிதி செலவுகள் அதிகரிக்கும், குடும்ப பொறுப்புகள் முன்னிலை பெறும். மார்ச் உறவில் கருத்து வேறுபாடு, பொறுமை அவசியம். ஏப்ரல் தொழிலில் நல்ல வாய்ப்புகள், திறமை வெளிப்படும். மே மனத்தெளிவு அதிகரிக்கும், முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஜூன் நண்பர்கள் மூலம் ஆதரவு, புதிய திட்டங்கள் தொடங்கலாம். ஜூலை வருமானம் சீராக இருக்கும், சேமிப்புக்கு நல்ல காலம். ஆகஸ்ட் உடல் நலத்தில் சிறு பிரச்சனைகள், ஓய்வு தேவை. செப்டம்பர் திருமண வாழ்க்கை சீராக இருக்கும், புரிதல் அதிகரிக்கும். அக்டோபர் தொழில் முன்னேற்றம், பாராட்டு கிடைக்கும். நவம்பர் பழைய முயற்சிகளின் பலன் கிடைக்கும். டிசம்பர் ஆண்டு முடிவு திருப்தியாக இருக்கும், எதிர்கால திட்டங்கள் தெளிவாகும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மொத்த சுருக்கம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை சீரமைக்கும், மனதை முதிர்ச்சி அடைய செய்யும் ஆண்டு. ஆரம்பத்தில் சோதனைகள் இருந்தாலும் பொறுமை மற்றும் நடைமுறை அறிவுடன் செயல்பட்டால் தொழில், பணம், உறவுகள் அனைத்திலும் நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு கன்னி ராசிக்காரர்களுக்கு சீரான வளர்ச்சி தரும் ஆண்டு.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.